சார், இப்போ இந்த விஷயம்லாம் நடக்கவும் Vaadivaasal படத்துல சூர்யா அவர்களே இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டாக் போச்சு. அதெல்லாம் நம்பகத்தன்மையா?
இல்லை, அப்படி நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது வந்து என்னுடைய கணிப்பாகவே நான் சொல்கிறேன். 90% வாடிவாசலில் சூர்யா நடிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா அது இப்போ நடக்கிற சம்பவங்களையெல்லாம் நம் அனுபவத்தை கொண்டு தொகுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, Vaadivaasal படம் வந்து ஒரு மார்ச் வாக்கில் இந்த படப்பிடிப்பு தொடங்குற மாதிரியான ஒரு பிளான் இருக்குது. வெற்றிமாறனுக்கு ஒரு 10 நாள் ஒரு ஃபர்ஸ்ட் ஷெட்யூலுங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு ஷெட்யூலில் படமாக்கப்படுவது பார்த்திங்கன்னா சூர்யா ameer காம்பினேஷன் தான். ஒரு 2 மாதத்துக்கு முன்னே அப்படின்னா இது பெரிய பிரச்சனையாக இருந்திருக்காது. ஆனால் இப்போ ameer ஒரு பெரிய அளவில் இந்த விஷயம் சர்ச்சையானதற்கு பிறகு இது எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்கள் இயல்பாக வந்து 2 பேரும் நடிக்க முடியாது. அதுதான் யதார்த்தம். என்ன அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு காரணத்தினால் இந்த படத்திலிருந்து சூர்யா வெளியேறுவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அநேகமாக என்னுடைய கணிப்பு Vaadivaasal வந்து அநேகமாக Dhanush-க்கு போவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.
இன்னொரு இடத்துல வந்து வெற்றிமாறன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு பெரிய ஹீரோ படம் அது சடனாக ஓகே ஆயிருக்கு, பார்ப்போம் எந்த அளவுக்கு இதாகுதுன்னு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவர் சொன்ன அதே டைம்லேயே அஜித்தும் வெற்றிமாறனும் சேர்றாங்கன்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சு. அது எப்படி சார், உண்மையா?
இல்லை, அந்த ப்ராஜெக்ட் தனி, இது வாடிவாசல்ங்கிறது தனி. அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ண போகிறாரு, அதில் மாற்றமே இல்லை. அது வந்து எல்ட்ரட் குமார் தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்குகிற படம். அதில் வந்து அஜித் ஹீரோவாக நடிக்கிறாரு. அந்த ப்ராஜெக்ட் இம்மீடியட்டாக கிடையாது, இப்போ கிடையாது. இவருடைய படங்கள் இப்போ விடுதலை 2 ரிலீஸ் ஆகணும், அதுக்கப்புறம் வாடிவாசலை முடிச்சுட்டு தான் அந்த அஜித் படத்தை இவர் பண்ண போகிறாரு. அந்த படம் வந்து ஒரு பெரிய ஸ்கேல், பிக் ஸ்கேலில் அந்த படத்தை எடுக்கிறாங்க. அதாவது அஜித் நடித்த படங்கள்லேயே அதிக பட்ஜெட்டில் தயாரிக்கிற படம் அந்த படமாக தான் இருக்கும். அதே மாதிரி வெற்றிமாறன் எடுத்த படங்களிலேயே ஒரு பெரிய பட்ஜெட் படமாகவும் அந்த படம் தான் இருக்க போகுது. ஸோ அது வந்து அநேகமாக அடுத்த வருட கடைசியில் தான் அதனுடைய வேலைகள்லாம் துவங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் அந்த ப்ராஜெக்ட்டுங்கிறது கன்ஃபார்ம்.
கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு அப்புறம் அஜித் அவர்கள் மறுபடியும் ஆக்டிவ் ஆன மாதிரி சோஷியல் மீடியாவில் அடிக்கடி ஃபோட்டோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அஜித் வெற்றிமாறன் கூட்டணி அப்படி இப்படின்னு இருக்கு. இவர் பற்றின நியூஸ் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலி வந்து அது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அஜித் வந்து பல படங்களில் நடித்தாலும் அவர் நடித்தாருன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அஜித்தாகவே அவர் அந்த திரையிலும் இருப்பார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஜித்தை மறந்துட்டு நீங்கள் ஒரு கேரக்டராக அவரை நீங்கள் பார்க்கவே முடியாது. அப்படி பார்த்தே ரொம்ப காலம் ஆச்சு. என்னுடைய நினைவு சரியாக இருக்கும் பட்சம் நீங்கள் திரையில் வந்து எல்லா ஷார்ட் பை ஷார்ட் வந்து அஜித்து தான் இருப்பார். நீங்களே அந்த பார்வையாளர் வந்து தன்னை மறந்து அடட அந்த கேரக்டர் இப்படி பண்ணுதேங்கிற மாதிரி இது வரைக்கும் அவர் பண்ணவே இல்லை. அநேகமாக அந்த வெற்றிமாறன் காம்பினேஷனில் அஜித் நடிக்கிற படம் இந்த குறையை போக்கி அஜித்தை வந்து ஒரு கதாபாத்திரமாக ஆடியன்ஸ் பார்க்குற ஒரு வாய்ப்பை உருவாக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா அப்படி ஒரு படத்தில் நடித்ததுக்கப்புறம் அஜித்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐ ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடடா, நம்ம சினிமானா வேற ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு இருந்தோம், இதுதான் சினிமா போல இருக்குது அப்படின்னு அவருக்கு தோணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது உண்மையிலே ஒரு நல்ல அட்டம்ப்டாக இருக்கும்.